வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே குடும்ப விஷயமா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை. குடும்பத்திலுமே அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சண்டை சச்சரவுன்னு நீடிச்சிருக்கலாம். அதே மாதிரி விலகி போன உறவு எல்லாமே இந்த காலகட்டத்துல பொறுத்த வரைக்குமே உங்களை விரும்பி வந்து சேர போறாங்கன்னு சொல்லலாம். வழக்கு மாதிரியான விஷயம் கூட உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. இடமாற்றம் செய்யலாமா வேண்டாமான்னு நிறைய பேர் குழம்பிருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். கை நழுவி போன விஷயம் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நேரம். அதே மாதிரி குடும்பத்தாரும் சரி, சக ஊழியர்களும் சரி, கூட இருக்கக்கூடிய நண்பர்களா இருந்தாலும் சரி, முழு ஒத்துழைப்பு தர போறாங்க. தொடர்ந்து பல முன்னேற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். வீடு, மனை, வண்டி வாகன வசதி இது எல்லாமே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டமா இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்துமே உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை நீங்க பெறுவீங்க, இதை நாம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். மகர ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். சனி பகவானே ராசி அதிபதியா அமைஞ்சிருக்கிறதால இரக்க குணங்கிறது அதிகமா இருக்கும். எதுலையும் மனிதநேயத்தோட செயல்பட விரும்புவாங்க. எதையுமே எளிதில் கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். எத்தனை துன்பம் வந்தாலும் சரி, அதால பாதாளத்துக்கே போனாலும் சரி, மீண்டுமே எழுந்து வரக்கூடிய ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி தான். எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதை வெளிக்காட்டவும் மாட்டாங்க. எப்பயுமே இவங்களுக்கு தன் கையே தனக்கு உதவிதான். தன்னுடைய உழைப்பால விடாமுயற்சியால எல்லா விஷயத்தையும் இவங்களால சாதிக்க முடியும். எல்லாரையும் மதிக்கப்படக்கூடியவங்களா, மதிக்கப்பட இடத்துல இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எவ்வளவு திறமையானவங்கிறத இவங்க காலம் போக போக தான் இவங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். கொஞ்சம் இவங்களுக்கு கூச்ச சுபாவங்கிறது அதிகமாகவே இருக்கும். தன்னை சுத்தி நடக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை தனக்கானதுன்னு மனசுக்கு எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி தியாகம் செய்யறதா இருக்கட்டும், விட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், தானம் செய்யறதா இருக்கட்டும், இந்த மகர ராசி அன்பர்கள் இவங்க இதுல அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். நெருக்கடியான சூழ்நிலை வந்தாலும் சரி, தன்னோட குடும்பத்துக்காக, தன்னோட வேண்டியவங்களுக்காக தன்னோட வாழ்க்கையை விட்டு கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. அதுவும் தன்னோட துணையா இருந்துட்டா போதும், ரொம்பவுமே இவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில சிறப்பானவங்களா, பக்கபலமானவங்களா இருப்பாங்க. எந்த செயலை எடுத்தாலும் சரி, அந்த செயலை ஒரு குறிக்கோளோட செய்யக்கூடியவங்க. அந்த குறிக்கோளை அடையணுங்கிறதுல கவனம் எப்போது இருந்துகிட்டே இருக்கும். அதனாலே இவங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சிறப்படையணும்னு சொல்லலாம். அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்கள் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே நல்ல வாழ்க்கை துணைங்கிறது கிடைக்கும். இருந்தாலும் உங்க குடும்பத்துக்காக, உங்க குடும்ப பிள்ளைகளுக்காக இருக்கட்டும் சரி, தன்னோட துணைக்காக இருக்கட்டும் சரி, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தனக்கானதை எண்ணி போராடக்கூடியவங்க. தன்னோட குடும்பத்துக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் ஏற்படுத்த மாட்டாங்க. உண்மையானவங்களா இருப்பாங்க. மகர ராசி அன்பர்கள் மட்டும் உங்களுக்கு துணையா இருந்துட்டா நீங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். வாழ்க்கையை தன்னோட துணைக்காக எந்த ஒரு ரிஸ்கையும் எடுக்க தயங்க மாட்டாங்க. அதே மாதிரி காதல் உணர்வுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நடைமுறை விஷயங்களை எதுவுமே இவங்களால சாத்தியமே சொல்லலாம். மகர ராசி பொறுத்த வரைக்குமே பூமிக்குரிய ராசி. அந்த பூமிக்கு உண்டான பொறுமைங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க எதையுமே ஒரு தக்க வச்சுக்கொள்ளக்கூடிய குணம் இருக்கும். கடின முயற்சி செஞ்சாவது எந்த ஒரு உறவுமே தக்க வச்சுக்க தான் முயற்சி செய்வாங்க.
வாக்கு சாதுரியம் மிக்கவங்க. அதே மாதிரி இவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் அதுல ஒரு திறமைங்கிறது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இவங்க பொறுமைசாலின்னு சொல்லலாம். சனி பகவான் மாதிரி நீதிமானாவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையா செயல்படுவாங்க. முதல்ல தன்னோட இரைக்காக எப்படி தண்ணீர்ல இருந்து காத்துட்டு இருக்குதோ அந்த மாதிரி தான் தன்னோட இலக்கை அடையிற வரைக்குமே ஒரு பொறு பொறுமையோட தான் இருப்பாங்க. ஆனா தன்னோட குறிக்கோளை அடையக்கூடிய நேரத்துல அதை சரியா கவர்ந்திருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பொறுமையா முடிஞ்ச வரைக்குமே பேசி பார்ப்பாங்க. அதுக்குமே பயன் இல்லைன்னு சொல்லிட்டா அதிரடியா களமிறங்கக்கூடியவங்க. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கீழ்நிலைக்கு போனாலும் சரி மீண்டுமே எழக்கூடிய சக்திங்கிறது மகர ராசி அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி இவங்க கிட்ட ஆறுதல் தேட நிறைய பேர் வருவாங்க. எல்லாருடைய ரகசியமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் அதை வெளியே கசி விட மாட்டாங்க. மகர ராசி பொறுத்த வரைக்குமே எல்லாமே தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். அறிந்ததை ஆராயக்கூடிய குணம் இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி சந்திரன் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்கிறதால எப்போதும் ஒரு கூட்டாளி வச்சிருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். சில நேரங்கள்ல மனசோர்வு ஏற்படுறதா இவங்களுக்கு பலவீனம். சின்னதா ஒரு மன கஷ்டம் ஏற்பட்டா கூட உடனே துவண்டு போயிருவாங்க. இருந்தாலும் அதுல இருந்து உடனடியா மீண்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு பலமாவே அமைஞ்சிருக்குது. கணவன் பொறுத்த வரைக்குமே மனைவி பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் அழகா இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. தன்னோட துணையை எப்போதும் கண்கலங்காம வச்சு பாத்துக்கணுங்கிற இந்த குணத்தாலேயே உங்க குடும்ப வாழ்க்கையை எந்த சூழ்நிலையும் உங்களால கொண்டு வர முடியும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். மத்திய வயசுக்கு மேல உங்க பொருளாதார வளர்ச்சிங்கிறது சிறப்படையும். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே நீங்க பாக்கியம் பெற்றவங்கன்னு சொல்லலாம். இருந்தாலுமே கடைசி வரைக்குமே உங்க வாழ்க்கையில எப்போதும் தன் கையே தனக்கு உதவிதான். சேமிக்கக்கூடிய பழக்கத்தை உங்க வாழ்க்கைக்காக நீங்க எப்போதும் வச்சிருக்க பாருங்க. மகர ராசி அன்புகள் என்னதான் நீங்க மத்தவங்களுக்காக பாடுபட்டாலும் சரி, தன்னோட குழந்தைகளுக்கா இருக்கட்டும், தன்னோட கணவனுக்கா இருக்கட்டும், மனைவிக்கா இருக்கட்டும், சொந்த பந்தங்களுக்காக நீங்க என்னதான் பாடுபட்டாலும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு உதவிங்கிறது யார் மூலியமே கிடைக்காது. தன் கையே தனக்குதவிங்கிற மூல மந்திரத்தை தான் நீங்க எப்போதும் கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கான ஒரு பொருளாதார அடித்தளத்தை சேமிப்பை எப்போதும் வச்சிருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்துமே மகர ராசி அன்புகள் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்க வாழ்க்கைக்கு உகந்ததா அமைஞ்சிருக்கு. ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத நாம தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். மகர ராசி அன்புகள் இது வரைக்குமே ஒரு பொருளாதார நீ ரீதியா அடுத்தடுத்து பிரச்சனையை சந்திச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை, குடும்ப வாழ்க்கையிலுமே மனசை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்களேன்னு ஒரு மன வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். சின்ன சின்ன சண்டை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலும் சரி, ஒரு விபத்தா இருக்கட்டும், காலில் அடிபடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். இனி உங்களுக்கு எல்லாமே மாறப்போகுது. வீடு, மனை, வண்டி, வாகன வசதி இது எல்லாமே ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயம் அதிகப்படியான கடன் பெறதை தவிர்க்க பாருங்க. தொடர்ந்து ஒரு சோம்பல் உணர்வை தவிர்த்துட்டு உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான அடித்தளங்கிறது தொடங்க போகுது. நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரியே வெற்றிகரமா முடிக்கக்கூடிய வாய்ப்பு, உத்தியோக விஷயத்துல ஒரு நல்ல வளர்ச்சி, எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாசம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாகவும் சாதகமான மாதமாகவும் தான் அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளாவே நீங்க பல விஷயங்களுக்கு ஆசைப்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இது அற்புதமா அமையக்கூடிய மாதம். நல்ல வளர்ச்சி, எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, இடமாற்றம் மாதிரியான விஷயம் எல்லாமே ஏற்படலாம். தொடர்ந்து ஒரு புகழ் நிலைக்கு உயர போறீங்கன்னு சொல்லலாம்.
அதே நேரத்துல ஒரு சில விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா தான் இருந்தாகணும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தா கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டமா இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. வீடு, நிலம், சொத்து இது எல்லாமே உங்களுக்கு அமைய சாதகமான காலம். கொஞ்சம் கடன் தொல்லை, சட்ட சிக்கல் இது எல்லாமே இது வரைக்கும் ஏற்பட்டிருக்கலாம். அதுல இருந்து எளிதா மீண்டு வர போறீங்க. பொறுமையா ஒரு நல்ல சிந்தனையோட கிளம்புறங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பு. தொடர்ந்துமே நீங்க நேர்மறையான எண்ணங்களை இந்த காலத்துல வளர்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையும் கவனமா இருந்துகிட்டு இருந்தாவே போதும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தான். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்துமே வாழ்க்கை துணை வழியில சின்ன சின்ன சண்டைங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. இதனால குடும்ப ஒற்றுமைங்கிறது சிறப்படையும். குறிப்பா இந்த காலத்துல உங்க தாய் ரீதியாவும் சரி, தாய் வழி உறவு வழியிலும் சரி மிகப்பெரிய பக்கபலமா இருக்க போறாங்க. உங்களுக்கு ஊக்கமா இருந்து செயலாற்ற போறாங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துல ரொம்ப பெரிய பாலமா நீங்க அமைய போறீங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க வீறு கொண்டு எழக்கூடிய நேரம். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே இனி தொடர்ந்து உங்களுக்கு விடிவு காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, மூன்றாம் நபர்களை உங்க குடும்பத்துல தலையிடாம பார்த்துக்க கொள்ளுங்க. அதே மாதிரி நீங்க சம்பந்தமே இல்லாத மத்தவங்க விஷயத்துல தலையிடுறதையும் தவிர்த்துட்டு வந்தாவே இந்த ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். உத்தியோகத்திலும் சரி, நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களும் சரி, உங்களுக்கு அனுகூலமான பலன் தான் கிடைக்க போகுது. வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தா மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் இந்த காலத்துல நீங்க எச்சரிக்கையா தான் செயல்படணும். சுமாரான மாதமா தான் இருக்குது. குறிப்பா கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா புதுசா ஏதாவது தொழில்நுட்பம் புகுத்துறதா இருக்கட்டும், ஒரு வணிக நடவடிக்கையில் ஈடுபடுறதா இருக்கட்டும், அதை இந்த மாசத்துல கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில மட்டும் முழு கவனம் செலுத்திட்டு வந்தா போதும். தொழில முதலீடு செய்யறதா இருக்கட்டும், எதுலையுமே கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. எந்த அளவுக்கு கடின உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தா தாராளமா இந்த மாசத்துல செய்யுங்க. இந்த மாசம் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்ப நீங்க அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் நீங்க பின்னாடிற மாதிரி இருந்தாலும் தொழில் ரீதியா இருக்கட்டும், உத்தியோக ரீதியா இருக்கட்டும், ஒரு நிலையான இலக்கை உங்களால அடைய முடியும். பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும்னு சொல்லலாம். கொஞ்சம் இந்த காலத்துல நீங்க சேமிக்க முயற்சி செய்யுங்க. அது உங்களுக்கு கூடுதலான லாபத்தை பெற முடியும்னு சொல்லலாம். வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஏதாவது ஒரு வகையில செலவு ஏற்படுதேன்னு நீங்க கவலைப்பட்டுட்டு தான் இருக்கிறீங்க. இனி உங்களுக்கு வருமான வாய்ப்பு எல்லாமே சாத்தியம் ஆகக்கூடிய வாய்ப்பு. வியாபாரத்துல எதுவுமே ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இல்லை. வரவேண்டிய பணம் எல்லாமே கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க யாருக்காவது கடன் கொடுத்துருக்கீங்கன்னா இது வரைக்கும் ஒரு தொகை வசூலாகாம இருக்குதுன்னா அது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் தாமதம் ஆனாலுமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் மத்தவங்களுக்காக இந்த காலத்துல செலவு செய்யற மாதிரி இருந்தா யோசிச்சு செய்யுங்க. சேமிக்கக்கூடிய பழக்கத்தை தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உத்தியோகத்துல இது வரைக்கும் மறைமுக பிரச்சனை எல்லாமே தீரப்போகுது. தொடங்கின வேலை திட்டமிட்டபடியே செய்ய முடியும். இழுபறியா இருந்த விஷயம் எல்லாமே சாதகம் தான். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இனி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைங்கிறது கூடும். பிள்ளைகள் வேலையில மட்டும் செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா பார்த்து செயல்படுங்க. மத்தவங்க கிட்ட கருத்து சொல்றதா இருக்கட்டும், மத்தவங்க கருத்தை ஏத்துக்கொள்றதா இருக்கட்டும், கொஞ்சம் அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை யோசிச்சு செய்யறது நல்லது. பண விவகாரத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களை உடையவங்களுக்கு எதையுமே நல்லா யோசிச்சு செஞ்சீங்கன்னா எல்லாமே நன்மையா தான் இருக்கும். நிதானமா ஆழ்ந்த கவனத்தோட செயல்பட பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கும் இந்த காலம் சிறப்பு தான்.
அதே மாதிரி தொடர்ந்து மன கஷ்டம் பண கஷ்டம் எல்லாமே தீரப்போகுது. உடல் ஆரோக்கியமும் சிறக்க போகுதுன்னு சொல்லலாம். நவகிரகத்துக்கு தீபம் ஏற்றி வணங்கிட்டு வந்தீங்கன்னாவே எல்லா பிரச்சனையும் தீரும். குறிப்பா சொத்து பிரச்சனை, குடும்பத்துல இருந்துட்டு வந்த குழப்பம் எல்லாமே படிப்படியா தீரப்போகுதுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.